2024ஆம் ஆண்டில் உலகில் நீரிழிவு நோயாளிகள் அதிகமாக உள்ள நாடுகளில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது என தி லான்செட் டயாபட்டிஸ் மற்றும் எண்டோகிரினாலஜி இதழில் வெளியான ஆய்வு தெரிவித்துள்ளது. இந்தியாவில் 20 முதல் 79 வயதுக்குட்பட்ட சுமார் 9 கோடி பேர் நீரிழிவு நோயுடன் வாழ்ந்து வருகின்றனர். சீனா 14.8 கோடியுடன் முதலிடத்திலும் அமெரிக்கா 3.9 கோடியுடன் மூன்றாம் இடத்திலும் உள்ளது. இந்த ஆய்வை சர்வதேச நீரிழிவு பேரவை, இந்திய டயாபட்டிஸ் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் மற்றும் சென்னை டாக்டர் ஏ ராமச்சந்திரன் நீரிழிவு மருத்துவமனை உள்ளிட்ட ஆய்வாளர்கள் மேற்கொண்டனர். அதிக மக்கள் தொகை கொண்ட சீனா, இந்தியா, அமெரிக்கா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் உலகளாவிய நீரிழிவு நோயாளிகளில் பெரும் பங்கை கொண்டுள்ளன என தெரிவித்தார். 2024இல் உலகளவில் 11%, அதாவது 58.9 கோடி பெரியவர்கள் நீரிழிவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2050 ஆகும்போது இந்த எண்ணிக்கை 85.3 கோடியாக உயரும் என கணிக்கப்பட்டுள்ளது. குறைந்த மற்றும் நடுத்தர வருமான நாடுகளில்தான் 80%க்கும் மேற்பட்ட நோயாளிகள் உள்ளனர். நகரமயமாக்கல், மக்கள் தொகை வளர்ச்சி மற்றும் முதுமை காரணமாக இந்த நோய் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக ஆய்வாளர்கள் தெரிவித்தார்.